இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போறோம்டா, இலங்கை வரலாற்றுல வந்து இந்த யாழ்ப்பாண ராச்சியம் வந்து என்ன தமிழர்களுக்கு ஒரு முக்கியமான ராஜ்யமாக காணப்படுது. அவ்வகையில வந்து இந்த யாழ்ப்பாண ராச்சியத்தை போர்த்துகேயர்கள் வந்து என்ன கைப்பற்றினார். இந்த போர்த்துகேயர்கள் வந்து கைப்பற்றுவதற்கு முன்னர் இந்த யாழ்ப்பாண ராச்சியத்தை வந்து 12 ஆரிய சக்கரவர்த்திகள் வந்து என்ன ஆட்சி செய்து வாரணும். அவ்வகையில வந்து இந்த யாழ்ப்பாண ராச்சியம் ஆனது விஜயகுலங்கை சக்கரவர்த்தியினால் நல்லூரை மையமாக கொண்டு இந்த யாழ்ப்பாண ராச்சியம் வந்து என்ன அமைக்கப்படுது, அதாவது வந்து உருவாக்கப்படுது. இந்த யாழ்ப்பாண ராச்சியம் பற்றி பல்வேறுபட்ட நூல்கள் மூலம் அறிந்து கொள்ள முடிகின்றது. உதாரணமாக உள்நாட்டு எழுத்தாளர்களால் உருவாக்கப்பட்ட உள்நாட்டு இலக்கியங்கள் மூலமும் வெளிநாட்டு ஆசிரியர்களாக விளங்குகின்ற இபன் பதுதா என்பவரால் எழுதப்பட்ட தேசஞ்சார் அறிக்கை மூலமும் அறிந்து கொள்ள முடிகின்றது. என்னென்ன முதலாவது பாயிண்ட்ஸாக எதை நோக்கலாம்? 14ஆம் நூற்றாண்டளவில் நல்லூரை மையமாக கொண்டு என்ன 14ஆம் நூற்றாண்டளவில் வந்து நல்லூரை மையமாக கொண்டு ஒரு தமிழரசு வந்து உருவாக்கப்படுது. அந்த தமிழரசுன்ற பேர் என்ன? யாழ்ப்பாண ராச்சியம். அடுத்த பாயிண்ட்ஸ் என்ன? இந்த யாழ்ப்பாண ராச்சியத்தை வந்து பின்னால வந்து பல்வேறுபட்ட, அதாவது வந்து யாழ்ப்பாண ராச்சியத்தை வந்து விஜயகுலங்கை சக்கரவர்த்தி வந்து அமைத்தாலும் இவருக்கு பின்னர் வந்த பல்வேறுபட்ட அரசர்கள், அதாவது ஆரிய சக்கரவர்த்திகள் வந்து இந்த யாழ்ப்பாண ராச்சியத்தை வந்து வளர்ச்சி படுத்தினோம். அவ்வகையில வந்து யார் யாருண்டா இவர் அவர்கள வந்து முக்கியமானவர்களாக மூன்று பேரை நான் குறிப்பிடுறேன். யார் யாரண்டா குலசேகர சிங்கியாரியன், விக்கிரம சிங்கியாரியன், குணபூசண சிங்கியாரியன். யார் யார்? குலசேகர சிங்கியாரியன், விக்கிரம சிங்கியாரியன், குணபூசண சிங்கியாரியன் போன்ற முக்கியமான மூன்று ஆரிய சக்கரவர்த்திகளும் முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக காணப்படுகின்றனர். அவ்வகையில வந்து யார் யார் இந்த 12 ஆரிய சக்கரவர்த்திகள் என்று நோக்க போறோம். அதாவது போர்த்துகேயர் படையெடுப்பினால் வந்து இந்த யாழ்ப்பாண ராச்சியம் வந்து வீழ்ச்சி வருது. என்ன போர்த்துகேயரின் படையெடுப்பினால் ஆற்ற மன்னன் காலத்தில் நடைபெறுது. முதலாம் சங்கிலி மன்னன் காலத்துல வந்து போர்த்துகேயர் படையெடுத்து இந்த யாழ்ப்பாண ராச்சியத்தை வந்து என்ன கைப்பற்றினோம். அவ்வகையில வந்து யாழ்ப்பாண ராச்சியத்தை பற்றி யாழ்ப்பாண வைபவ மாலை, செகராச சேகர மாலை, சரஸ்வதி மாலை என்னென்ன யாழ்ப்பாண ராச்சியம் பற்றி என்னென்ன உள்நாட்டு இலக்கியங்கள் மூலம் அறிந்து கொள்ள முடிகின்றதுண்டா யாழ்ப்பாண வைபவ மாலை, சரஸ்வதி மாலை, செகராச சேகர மாலை போன்ற நூல்கள் மூலம்.